வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம்.
எங்கள் ஸ்டார் ஃப்ரூட் ட்ரீ மாடியில் தொட்டியில் இருக்கிற ஸ்டார் ஃப்ரூட் ட்ரீ எவ்வளவு பழங்கள் இருக்குது பாருங்கள்.
லிம்பி பழம்.
ஒரு மரத்தில் நூற்றுக்கு மேலே ப பழங்கள் கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. பூவு பூவு காய். இங்கே பாருங்கள், பூவு பூவு பிஞ்சு ஸ்டார் ஃப்ரூட். மாடியில் காய்த்து குலுங்கும் ஸ்டார் ஃப்ரூட். பூக்களும் பிஞ்சுகளும் பூக்கள். கொத்து கொத்து கொத்தான பழங்கள், வரிசை கட்டும் பழங்கள், வரிசை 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 கட்டுது. அழகான லாவெண்டர் பூக்கள், லாவெண்டர் நிற பூக்கள், லாவெண்டர் நிற பூக்கள். தோரணம் தோரணம் மாதிரி பழங்கள். கேரளாவிலையும் கொடைக்கானல் பண்ணைக்காட்டுலேயும் அதிகமாக விளையுது. சீசன் டைமில் வந்துட்டு இதுக்கு நல்ல கிராக்கி இருக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகமாக உபயோகப்படுத்துகிறாங்க. கிலோ நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா வரைக்குமே விற்கக்கூடியது. ஆனால் கொரோனா டைமில் இந்த விவசாயிகள்லாம் ரொம்ப நஷ்டத்தை அனுபவிச்சிட்டாங்க. இந்த பழத்தை நாம் வந்து அப்படியே சாப்பிட்லாம், ஊறுகாய் போட்டு சாப்பிட்லாம், சர்க்கரையில் ஊற வச்சு சாப்பிட்லாம், புளிக்குழம்புல வந்து போடலாம், ஜாம் செய்யலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமாக மதிப்பு கூட்டிய பொருள்களையும் செய்து இதை நாம் உபயோகப்படுத்தலாம். இந்த இதில் வந்துட்டு விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் ஓரளவுக்கு தான் சாப்பிட்ணும், ரொம்ப சாப்பிடக்கூடாது.